Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்களுடைய ஆன்லைன் டெஸ்ட்டு என்ன மாதிரி இருக்கும், அதில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது யாருக்காக அப்படின்னா, நம்மகிட்ட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருக்கவங்களும் சரி, ஸோ ஓவராலாகவே எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம், நீங்கள் எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ஆன்லைனில் அட்டன் பண்ணாலும் அதில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்கோ அது அப்படியே நம்ம இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக சொல்கிறேன், ஸ்டார்டிங்லேருந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன நம்ம ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஓகே, பார்த்தலாமா? கவனிங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நம்மளோட டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இது எந்த ஒரு மொபைல் ஆப்லேயும் கிடையாது, சரிங்களா? இது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணி எழுதுகிற மாதிரி இருக்கும். எங்களோட athiyaninstitutemadurai.com அப்படின்னு போட்டிங்கனாலே வெப்சைட் வந்துடும். அந்த வெப்சைட் லிங்கே உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணாலே இந்த ஃபஸ்ட்டு பேஜ் ஷோ ஆகிரும். லாகின் கேட்கும். இந்த லாகின் வந்து உங்களுக்கு செட் பண்ணியிருப்போம். அந்த லாகின் ஐடி, யூசர் நேம், பாஸ்வேர்டை நீங்கள் என்டர் பண்ணி லாகின் பண்ணணும். புரியுதுங்களா? Okay, right. So இதை எதில் பார்த்துக்கலாம் அப்படின்னா, மொபைல்லையும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி லேப்டாப் டெஸ்க்டாப்பாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட். இதில் இப்போ நான் காமிக்கிற மாதிரியே உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகேவா? பார்ப்போம். ஸோ யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணுவீங்க. லாகின் பண்ணோனையும் அப்படியே நம்ம டெஸ்ட்டு ஷோ ஆகும். ரைட், பாருங்கள், இதுதான் டெஸ்ட்டு. இந்த பேஜ் இப்படி ஓப்பன் ஆகலை அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, இங்கே தான் டேஷ்போர்ட். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். புரியுதுங்களா? ஸோ டேரெக்டாகவே இதான் ஓப்பன் ஆகணும். அப்படி ஓப்பன் ஆகலைன்னா அந்த சைடில் இருக்க ஆப்ஷன்ஸ் பாருங்கள், டேஷ்போர்ட் இருக்கும். ஸோ கிளிக் பண்ணணும். ஓகே, கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இப்போ டெஸ்ட் எல்லாமே காமிக்குது. உங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் கொடுத்துருப்போம், அப்படி தானே? அந்த ஷெடியூல் படி ஒவ்வொரு நாளும் டெஸ்ட்டு வந்துடும். இப்போ தமிழ் இன்னைக்கு டெஸ்ட்டு இருக்குது, உங்களுக்கு கொடுத்துருக்க ஷெடியூல் படி தமிழை போய் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட்டு நமக்கு வந்துடும். ஓகேங்களா? ரைட். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி எனக்கு சோசியல் டெஸ்ட்டுன்னு ஷெடியூலில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, அப்போ நான் சோசியலை கிளிக் பண்ணுறேன். சோசியலை கிளிக் பண்ணால் எனக்கு என்ன காமிக்குதுன்னா ரெண்டு டெஸ்ட்டு காமிக்குது. ஓகே, இது எந்த டெஸ்ட்டுன்னு பார்த்தா டிசம்பர் 20th, அதாவது இன்னைக்கு டேட்டில் ஒரு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. அது என்னைக்கு முடியுது அப்படின்னா ஜூன் 30, 2024 முடியுது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருவோம், டைம் பீரியட். ஏன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும், எக்ஸாம் டேட்டுன்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க, அந்த டேட் வரை கொடுத்துருப்போம். சில நேரங்கள் என்னாகும், எக்ஸாம் தள்ளி போகும். அப்போ அந்த டேட்டை நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்போம். புரியுதுங்களா? ஸோ இப்படி இந்த டேட் இருக்குன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னா, இந்த டேட்டில் உங்களுக்கு டிசம்பர் 20 இன்னைக்கு டேட்டில் ஒரு டெஸ்ட்டு வந்துருச்சு அப்படின்னா அந்த டெஸ்ட்டு நீங்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் போய் எழுதிட்டு வர வரைக்கும் இருக்கும்னு அர்த்தம். ஸோ அன்னைக்கு டேட் வர உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் இந்த டெஸ்ட்டு அழியவே அழியாத அதே இடத்துல தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் எந்த நேரமும், ஏன்னா நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதான், சரி இந்த டைம் தான் அட்டன் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. பர்டிகுலர் டைம்னு கிடையவே கிடையாது. ஷெடியூல் படி அன்னைக்கு டேட் மார்னிங் 6 o'clock உங்களுக்கு ஆன்லைனில் டெஸ்ட் வந்துடும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் அங்கேயே தான் இருக்கும். என்னைக்கு வரனா உங்களுக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எப்போனாலும் எந்த டைம்னாலும் நைட்டாக இருந்தாலும் சரி காலையில் இருந்தாலும் சரி எப்போ வேணால் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஜென்யூனாக கரெக்டாக ஒழுங்காக படித்து அட்டன் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் இப்படி இருக்கு இல்லையா? ஸோ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் எக்ஸாம் கொடுக்குறேன். ரைட், பாருங்க. இப்போ பாருங்களேன், எத்தனை அட்டம்ப்ட்ஸ் கொடுத்துருக்கோம்னா 20 அட்டம்ப்ட் கொடுத்துருக்கோம். ஒரு டெஸ்ட்டை எத்தனை தடவை எழுதலாம்? 20 தடவை கொடுத்துருக்கோம். ஆனால் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ரைட், இந்த டெஸ்ட்டுக்கு நான் 20 அட்டம்ப்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த டெஸ்ட்டை நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஒரு 20 தடவை திரும்ப திரும்ப எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ 20 டைம் ஏன் சார் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா, சார் நான் சொன்ன மாதிரி சிலதுக்கு 10 டைம்ஸ் தான் கொடுத்துருப்போம். ஸோ இது எதுக்காக கொடுத்துருக்கோம்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ 6th ஒரு தமிழ் ஃபஸ்ட் டேர்ம் படிக்கிறீங்க, மொதல் ஒரு தடவை டெஸ்ட் எழுதுவீங்க, அடுத்து இன்னொரு தடவை எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தடவை எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஒரு 10 நாள் கழிச்சு திரும்ப ரிவிஷன் பண்ணுறேன், நீங்களாம் படித்து நான் எழுதி பார்க்குறேன். இப்படி எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு என்னைக்கு எக்ஸாம் முடியுதோ அது வரைக்கும் ரிவிஷன் பண்ணுவீங்க இல்லையா? அதுக்காக ஒவ்வொரு தடவையும் அட்டன் பண்ணுறதுக்காக இந்த சான்சஸ் கொடுத்துருக்கோம். ஓகே பாருங்கள். ஸோ அட்டன் பண்ணுறேன். ஸோ இது என்னென்னா ஹிஸ்ட்ரியில் 8th test என்னது, அந்த சவுத் இந்தியன் கிங்டம்ஸ், தென்னிந்திய வரலாறு இருக்கு இல்லையா? ஸோ அதை பற்றின ஒரு டெஸ்ட்டு தான் பார்ட் 1ன்னு இருக்குது. ஸோ இதை நான் அட்டன் பண்ணணும்னா இந்த பாக்ஸை டிக் பண்ணணும். இந்த ப்ளூ கலரில் டிக் ஆயிடுச்சுன்னு காமிக்கும். ஓகே, ஸ்டார்ட்டுன்னு கொடுத்தேன்னா டெஸ்ட் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். ரைட். இதில் இன்னொரு ப்ளஸ், இன்னொரு விஷயம் என்னென்னா, இது லேப்டாப் அண்ட் டெஸ்க்டாப்பில் பார்க்கும்போது அப்படியே இது நீங்கள் பார்த்துருப்பீங்க கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் இப்படி தானே இருக்கும், இதே வியூவில் அப்படியே ஓப்பன் ஆகும். ஆனால் மொபைலில் பார்க்கும்போது சைடில் காமிக்கிற மாதிரி மொபைலில் காமிக்கும்போது கொஸ்டின் மட்டும்தான் வியூ ஆகும். ஓகேவா? கொஸ்டின் மட்டும்தான் வியூ ஆகும். நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினாக நெக்ஸ்ட் எடுத்து நெக்ஸ்ட் கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்த கொஸ்டின் போகும். கடைசிலையா மேலே ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி இருக்கும். அந்த கொஸ்டின் மார்க்கை டிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ணிங்கன்னா ஃபைனல் சப்மிட் கொடுக்கவா அப்படின்னு கேட்கும். ஸோ அந்த கிளிக் பண்ணி ஃபைனல் சப்மிட் கொடுத்தா தான் சப்மிட் ஆகும். சரிங்களா? இதான் மொபைலில். ஆனால் டெஸ்க்டாப் லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா இப்படியே டேரெக்டாக உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வியூ ஆகும். பாருங்களேன், ஒரு கொஸ்டின், அந்த கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் யாது? ரைட். ஸோ அதே கொஸ்டின் இங்கிலீஷில். ஸோ இப்படி தானே இருக்கும் எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்லேயும். ஸோ தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும், ரெண்டு லாங்குவேஜ்லேயும் டெஸ்ட் இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஆப்ஷன்ஸ்லேயும் ரெண்டு லாங்குவேஜஸ்லேயும் இருக்கும்.
கொஷின்லாம் நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா திரும்ப இதே கொஷின் வருதான்னு செக் பண்ணிக்கலாம்ல, அதுக்காக. குறிஞ்சி நிலப்பகுதி. ரைட், நானா ஒரு கொஷின் ஆன்சர் செலக்ட் பண்ணவா? ஆண்டிரை மேய்த்தல். அடுத்தது second question, save next. So இங்கே பார்த்தீங்களா, இந்த கொஷினுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். அப்போ அதனால் க்ரீன் கலரில் வருது. இப்போ செகண்ட் கொஷினில் இருக்கும். செகண்ட் கொஷின் என்னது? பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில். ஏறு வரிசையில் எனக்கு தெரியலங்க ஆன்சர்லாம், நான் செலக்ட் பண்ணுறேன். Okay, save next. அடுத்தது செகண்டையும் செலக்ட் பண்ணிட்டேன். இன்கேஸ் தேர்டை விட்டுறோம்னு வச்சுக்கிடுவோம். தேர்டை விட்டுட்டு அந்த என்ன ஆயிடுச்சு, இங்கனக்குள்ள ரெட் கலரில் காமிச்சிருச்சா, அப்போ தேர்டை நான் அட்டன் பண்ணலன்னு அர்த்தம். ஸோ எக்ஸாம்ஸ்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம்ஸ்லேயும். ஸோ அதை பற்றி இதில் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எப்படி இருக்கும்னு. இதே தான் அங்கேயும் இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ இப்போ ஃபோர்த் கொஷின், நாலாவது கொஷினில் தானே இருக்கும். ரைட், நாலாவது கொஷின் ஸ்டேட்மெண்ட்டில் அப்பரும் மாணிக்கவாசனும் வைணவ அடியார்கள், தப்பு தானே, சைவ அடியார்கள் வரணும். நம்மாழ்வாரும் ஆண்டாளும் சிவனடியார்கள். ஸோ ரெண்டுமே தப்பு ஸ்டேட்மெண்ட், இரண்டு கூற்றுகளுமே தவறு. இதுக்கு எனக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு, கரெக்டாகவே அடிச்சிட்டேன். Okay, next question. So இப்படியே நீங்கள் 25 கொஷினையும் செலக்ட் பண்ணணும். ரைட். ஸோ முதல் கேள்வி வந்துருச்சா? என்ன கேள்வி கேட்பீங்க எல்லாருமே? சார் அப்போ உங்கள் டெஸ்ட்டில் 25 கொஷின் தான் ஷோ ஆகுமா அப்படின்ற ஒரு கொஷின் வரும். ரைட், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த டெஸ்ட்டை திரும்ப திரும்ப அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். கரெக்ட் தானே? 10 தடவை வரை அட்டன் பண்ணலாம், சில எக்ஸாமுக்கு 20 தடவை வரை அட்டன் பண்ணலாம். அப்படி அட்டன் பண்ணும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, உள்ளே செட் பண்ணியிருக்க வச்சிருக்க கொஸ்டின் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 25 வியூ ஆயிடுச்சா, நீங்கள் 50 அட்டன் பண்ணணும்னா இன்னொரு தடவை செகண்ட் டைம் அட்டன் பண்ணும்போது வேற ஒரு 25 கொஸ்டின் வரும். இதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகாது. ஒரு 5 கொஸ்டின் சப்ஜெக்டை பொறுத்து சில நேரம் மாறுங்க. ஒரு சின்ன டாப்பிக்காக இருந்தால் அதுக்குள்ளே கொஸ்டினே மொத்தம் 30 கொஸ்டின் தான் நாங்கள் வச்சுருப்போம். அப்போ அந்த 30 கொஸ்டின் தான் மாற்றி மாற்றி வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஒரு சின்ன டாப்பிக்காக இருந்தால். அதே பெரிய டாபிக், ஒரு டாபிக் இப்போ இந்த ஹிஸ்ட்ரி தென்னிந்திய வரலாறுன்றது நிறைய இடத்துல இருக்குது. அப்போ 6th இருக்குது, 7th இருக்குது, 8th இருக்குது, 9th இருக்குன்னா அப்போ நிறைய கொஷின்ஸ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஷின்ஸ் சஃபுல் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அதிகமாக வேணும்னா மொதல் 25, அடுத்து இன்னொரு தடவை செலக்ட் பண்ணி ஒரு 25 அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 50 கொஷின் அட்டன் பண்ண ஃபீல் இருக்கும். ஓகேவா? ரைட். ஸோ இது போக நம்ம PDF test தரோம் இல்லையா? ஸோ அதனால் ஆன்லைனில் நீங்கள் இந்த மாதிரி அட்டன் பண்ணிக்கிறது உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸாம் ஃபியர்னஸாக குறைக்கும். அங்கே ஆன்லைனில் அட்டன் பண்ணும்போது புதுசாக இருக்கவங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. ரைட், பார்ப்போமா? ஸோ இதுலேயும் இன்னொரு ஃபீச்சரை சொல்லாமல் விட்டேன் பாருங்களேன். இப்போ இந்த கொஸ்டின் எங்கேருந்து வந்திருக்குன்றது வியூ ஆகுது பாருங்க. இங்கே தெரியுதா? மேலே இந்த 25 இந்த கொஸ்டின் மேலே பக்கத்தில் பாருங்களேன், சோசியல் 6th third term புக்கில் இருந்து வந்திருக்கு. ஸோ இது ஒரு ப்ளஸ்ஸு. இப்போ ஒரு கொஸ்டின் வருதுன்னா அந்த கொஸ்டின் எங்கேருந்து வந்திருக்குன்னு ஒன்று வியூ ஆகுது இல்லையா, அதுவே ஒரு ப்ளஸ். ஓகே, இப்போ பாருங்களேன் அடுத்த கொஸ்டின் சோசியல் 7th standard first டேர்ம்ல இருந்து இந்த கொஸ்டின் கேட்டிருக்கோம். பொறுத்துக. ஓகே, ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், அடுத்த கொஸ்டின் அதே மாதிரி 7th standard first டேர்ம்லேருந்து ஒரு கொஸ்டின். இது 6th first டேர்ம்லேருந்து வந்திருக்கு. ஸோ இப்படி இந்த டாபிக் நம்ம ஷெடியூல்லேயே கொடுத்துருப்போம், எங்கெங்கே இருக்குது, எப்படி படிக்கணும்னு, அதுக்கேற்ற மாதிரியே கொஷின்ஸ் வரும். இதுவும் 6th first term, 6th third term பார்த்தீங்களா? சோசியல் 6th third term, சிலப்பதிகார காவிய பாத்திரம் Kannagi. Okay, 6th first term, 6th third term, 6th third term, 6th third term தானா? ஓகே, ஷெடியூல்லே இருக்குங்க 7th first டேர்ம்ல இருந்து. ஸோ இப்படி மிங்கிள் ஆகி அதுவாகவே இந்த கொஷின்ஸ்லாம் அடுத்த 25 நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா வேற வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ஓகே, எத்தனை? 17 கொஷின். இப்போ பார்த்தீங்களா 9th standard, இந்த டாபிக் 9th ஸ்டாண்டர்ட்லையும் படிக்க சொல்லியிருக்கோம். அதனால 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த டைட்டில் 3வது chapter early Tamil society and culture அப்படின்றதுலேருந்து இந்த கொஷின் வந்திருக்கு. ஸோ இதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 7th first term, 6th, 7th first term. So ஓவராலாக செலக்ட் பண்ணி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்கிறதெல்லாம் புரியும். 9th standard. So அப்போ இந்த டாபிக் ஹிஸ்ட்ரியில் 8th topic படிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன கொடுத்துருந்துருக்கோம் அப்படின்னா 6th first டேர்ம்லேருந்து கொடுத்துருக்கோம், தேர்டு டேர்ம்லையும் கொடுத்துருக்கோம், 7th first term, 9th first term, இது நாளையும் படிச்சுட்டு வர சொல்லி டெஸ்ட் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அர்த்தம். ஓகேங்களா? இது உங்களுக்கு ஷெடியூலில் மென்ஷன் ஆகி வந்துடும். ஓகே, ரைட். ஸோ மொத்தம் 25 கொஷின். 25 கொஷினை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் எப்போ வேணால் ஃபினிஷ் டெஸ்ட் கொடுத்துக்கலாம். அது இங்கே வந்து நீங்கள் எப்போ வேணால் ஃபினிஷ் டெஸ்ட் கொடுத்துக்கலாம். 15 கொஷினில் இருந்தாலும் சரி, எத்தனை கொஷினில் இருந்தாலும் சரி ஃபினிஷ் டெஸ்ட் கொடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் அட்டன் பண்ணிட்டேன், தேர்டு மட்டும் அட்டன் பண்ணல. அப்போ தேர்டுக்கு நான் போகணும்னு நினச்சா டேரெக்டாக தேர்டை செலக்ட் பண்ணால் தேர்டு கொஷின் என்னவோ அது வந்துடும். பார்த்தீங்களா, தேர்ட் கொஷின். ஸோ இதுக்கு ஒரு ஆன்சர் செலக்ட் பண்ணிட்டேன், இப்போ முடிஞ்சிருச்சு, தேர்டையும் செலக்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். சேவ் நெக்ஸ்ட்டு கொடுத்தா எல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கேன். புரியுதுங்களா? இப்படிலாம் பார்த்துக்கலாம். ரைட். ஸோ இது மொபைலில் இந்த பாக்ஸே வியூ ஆகாது, ஒன்லி கொஷின் மட்டும்தான் வியூ ஆகும். நான் அதுதான் சொன்னேன், மேலே கொஸ்டின் மார்க்கை செலக்ட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா சேவ் நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஷினில் இருக்கும், ஃபைனல் சப்மிட் காமிக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே கொஸ்டின் மார்க்கை செலக்ட் பண்ணணும். கொஸ்டின் மார்க்கை செலக்ட் பண்ணி ஃபினிஷ் டெஸ்ட்னு கேட்கும். ஃபினிஷ் பண்ணவானா ஓகே ஃபினிஷ் கொடுத்துட்டீங்கன்னா ஃபினிஷ் ஆகிரும், ரிசல்ட் வந்துடும். ஓகேவா? ரைட். பாருங்கள், இப்போ நான் ஃபினிஷ் டெஸ்ட் கொடுக்குறேன்.
ஸோ ஓகே காமிக்குது என்ன ஓகேவான்னு கேட்குது. என்ன ஓகேவானா 25 கொஸ்டினுக்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டீங்க. இன்கேஸ் நீங்கள் பண்ணலைன்னா என்ன ஆகும்னா பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இத்தனை கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலை அப்படின்ற மாதிரி காமிக்கும். ஸோ மார்க் பண்ணியிருக்குது. ஸோ எல்லாமே காமிக்கும். எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரைட், சப்மிட் ஆயிடுச்சு, ரிசல்ட் வந்துருச்சு. என்ன ரிசல்ட் அப்படின்னா நான் 25க்கு 25 ஆன்சர் பண்ணதில் 6 6 தான் ரைட். 25 அவுட் ஆஃப் 6 தான் நான் ரைட் எடுத்திருக்கேன். ஸோ அப்போ ஃபெயில். ஏன்னா பாஸ் பர்சன்டேஜ் 60% எடுத்தால் தான் இந்த எக்ஸாமில் பாஸ்ன்னு செட் பண்ணியிருக்கோம். அதனால் ஃபெயில்னு ரிசல்ட் காமிச்சிருச்சு. ஓகே, இந்த வியூ ரிசல்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணி பார்க்கும்போது கவனிங்க, இந்த வியூ ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மொபைல்லே இருக்குது சார். அந்த மேலே இது எல்லாமே அந்த சைடில் காமிக்கும், மேலே கொஷின் மார்க்கில் தான் காமிக்கும். அதை செலக்ட் பண்ணி தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே பாருங்கள். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா கீழே போகும்போது இங்கேயே காமிச்சிருச்சு எது ரைட்டு. செகண்ட் கொஷினும் 10th 19 20 22 25 இது மட்டும்தான் ரைட், மிச்சதெல்லாம் தப்பு. இப்போ ஃபஸ்ட் கொஷினில் இருக்கேன், தப்புனா இந்த ஆன்சர் தப்பு, உண்மையான ஆன்சர் ஆப்ஷன் 3 வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல் தான் ஆன்சர் ரைட்டு. இப்போ செகண்ட் கொஷினை செலக்ட் பண்ணால் செகண்ட் வந்துடும். செகண்ட் கொஷினுக்கு ஆன்சர் ரைட்டு தான். தேர்டில் என்னன்னு பார்த்தா அப்படி செலக்ட் பண்ணோம். தேர்டை பார்த்தா தேர்டில் என்ன ஆயிடுச்சு, ஆப்ஷன் 2ன்றது தப்பு, ரைட்டான ஆப்ஷன் ஆப்ஷன் 4 இவை அனைத்தும் எல்லாமே ஆன்சர் ரைட்டுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இவ்வளோதாங்க நம்ம டெஸ்ட்டோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே. ரைட், ஸோ புரியுதுங்களா? இப்போ வர எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டாக போட்டிருப்போம், அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இதை மட்டும் செக் பண்ணி பார்த்துட்டா போதும். இன்கேஸ் நான் திரும்ப போய் அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறேன், இந்த இப்போ டெஸ்ட் எழுதுனேன்ல, அந்த டெஸ்ட்டை திரும்ப அட்டன் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ டாஸ்க் கோட் கலெக்ட் பண்ணுறேன் பாருங்கள். 8th இந்த சவுத் இந்தியன் கிங்டம்ஸ் காமிக்குது. இங்கே பாருங்கள், சிலபஸ் சேஞ்ச் பண்ணணும். இந்த இது போய் சோசியலில் இருக்கும் அப்படின்னா சேஞ்ச் சிலபஸ் இதை செலக்ட் பண்ணிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், உங்களுக்கு வந்து என்ன ஆயிரும், இந்த மாதிரி வியூ ஆயிரும். பழையபடி மேக்ஸ் டெஸ்ட்டோ சயின்ஸ் டெஸ்ட்டோ போயிருக்கலாம். பழையபடி நான் சோசியலுக்கே போகிறேன். ரைட் பாருங்கள், ஸ்டார்ட் எக்ஸாம். ரைட்டுங்களா? இப்போ பாருங்களா, நான் 20ல் 1 அட்டன் பண்ணிட்டேன், ஒன்று முடிஞ்சிருச்சு, என்னோட ஒரு சான்ஸ் முடிஞ்சிச்சு. அப்போ செகண்ட் சான்ஸுக்கு போகிறேன்னு அர்த்தம். ஓகே, அப்போ ஸ்டார்ட் கொடுப்பேன். இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அங்கே மொதல் தடவை நம்ம அட்டன் பண்ணும்போது வேறு கொஷினாக இருந்துச்சு. இப்போ செகண்ட் டைம் இந்த டெஸ்ட்டை நான் அட்டன் பண்ணும்போது எனக்கு என்னது, ஃபர்ஸ்ட் கொஷின் வேறு கொஷினாக இருக்குது.
ஸோ ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்ப தெரிஞ்சுக்கிறணும். ஷெடியூலில் கொடுத்த டாபிக், அந்த டாபிக் எங்கே இருக்கோ அதுக்குள்ளேருந்து தான் இந்த கொஷின்ஸ்லாம் திரும்ப திரும்ப வியூ ஆகும். உங்களுக்கு ஒரு 50 கொஷின் வேணும்னு நினச்சிங்கன்னா 2 தடவை அட்டன் பண்ணணும், அவ்வளோதான். ஒரு 50 கொஷின்ஸ் உங்களுக்கு கிடச்சிரும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட். ஸோ புரிஞ்சுக்கிட்டீங்களா? தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் வியூ ஆகும். ஃபஸ்ட்டு 25 கொஷின்ஸ் வியூ ஆகும். திரும்ப செகண்ட் டைம் அட்டன் பண்ணும்போது இன்னொரு 25 கொஷின் வியூ ஆகும். இப்படி நீங்கள் எத்தனை தடவை அட்டன் பண்ணிக்கலாம்? ஒவ்வொரு எக்ஸாம் பொறுத்து நம்ம சொல்லிடுவோம், 10 தடவை 20 தடவை. சரிங்களா? ஸோ 10 தடவைனா 10 டைம்ஸ் தான் கொடுத்துருப்போம். அந்த 10 டைம்ஸை நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் எக்ஸாம் டேட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிறணும். திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறணும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த 10 டைம்ஸ் கொடுக்குறது. ஓகே, ஸோ மொபைல்லையும் இதே மாதிரி இருக்கும். ஒன்ஸ் யாராக இருந்தாலும் மொபைலில் அட்டன் பண்ணிவிட்டு வாங்க, ப்ராப்ளம் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் டெஸ்க்டாப்போ லேப்டாப்போ கிடைச்சா போய் அட்டன் பண்ணி பாருங்கள் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமில் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி எழுதி பார்த்துட்டு நீங்கள் அங்கே போகும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஒரு ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட். ஸோ எந்த ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டுமே இந்த மாதிரி தான் நம்ம வச்சுருப்போம் ஆன்லைனில். சரிங்களா? சில எக்ஸாமுக்கு பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம். சில எக்ஸாமுக்கு ஒன்லி ஆன்லைன் டெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதுக்காக இந்த இதை ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா, பொதுவாக எங்களோட ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ற மாடலுக்காக தான் காமிச்சோம். சரிங்களா? Okay, right. So எப்போ முக்கியமாக நம்ம ஆன்லைன் டெஸ்ட் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இந்த TET exam, teachers exam, TET, TRB, so இதுக்கு தான் ஆன்லைன் டெஸ்ட்லாம் நடத்துகிறாங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவில் OMR test தான் இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த இதில் ஆரம்பிச்சிருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது பேங்க் எக்ஸாமுக்கு இதே ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஓகேவா? ரைட், ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ரைட், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.